நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்தில் அந்த அளவுக்கு பாடினாலும் இப்போ கடந்த சில வாரங்களா ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை ரொம்பவே அழகா அற்புதமாக பாடி அசத்தி ஒவ்வொரு வாரமும் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்குற திறமையான போட்டியாளர் தான் LINCY DIANA. அவங்களுக்கு இந்த வாரம் நடந்த Wedding Hits Round ல அற்புதமா பாடினதோட மட்டும் இல்லாம ரொம்பவே வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அவங்களுக்கு இந்த சூப்பர் Singer மேடையிலேயே அவங்களோட ஒட்டுமொத்த குடும்பத்தார் முன்னாடி மீண்டும் ஒரு முறை கல்யாணம் நடத்தப்பட்டு இதன் மூலமா அவங்க ரொம்பவே எமோஷனல் ஆகி கண்கலங்கி அழுக அங்க இருந்த அவங்க குடும்பத்தார் மற்றும் சக போட்டியாளர்கள், விஜய் ஸ்டார்ஸ், அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Wedding Hits Round நடக்குது. இதற்கு நம்ம விஜய் டிவியுடைய சீரியல்ல நடிக்கிற நடிகர் நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாரும் கல்யாணம் சம்பந்தப்பட்ட பாடல்களை எடுத்து பாட அதற்கு விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே செம்ம சூப்பரா டான்ஸ் ஆட ஆட்டம் பாட்டம்னு கொண்டாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இப்ப கடந்த சில வாரங்களா அதிக முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்குற LINCY DIANA அவர்கள் சூர்யா ஜோதிகாவுடைய சில்லுன்னு ஒரு காதல் படத்துல ஏ ரஹ்மானுடைய இசையில ஸ்வர்ணலதா மற்றும் நரேஷ் ஐயர் அவர்கள் பாடிய அவளுக்கென அம்பா சமுத்திரன்ற ஒரு கல்யாண கொண்டாட்ட பாடலை எடுத்து அது அற்புதமான வாய்ஸ் மாடுலேஷனோட உண்மையிலேயே ஒரு கல்யாணத்துல கொண்டாடுற மாதிரி வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தேறிக்க விட்டுருந்தாங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதை குறிப்பா Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும்போது உண்மையிலேயே இந்த அளவுக்கு நீங்க பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே one of the best performance. நீங்க இங்க இருந்த எல்லாரையுமே ஒரு கல்யாணத்துல எப்படி கொண்டாடுவாங்களோ அது போலவே செம்ம சூப்பரா ஆட வச்சிட்டீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு நம்ம LINCY DIANA அவர்கள் அவங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி கல்யாணம் பண்ணதுனால அவங்களுடைய அப்பா அவங்க கிட்ட ஒழுங்கா பேசுறது இல்லன்ட்டோ அதுக்காக ரொம்பவே வருத்தப்படுறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்துல அவங்க அப்பா மேடைக்கு வந்ததை பார்த்த லின்சி அவர்கள் ரொம்பவே கண்கலங்கி அங்கேயே அழுதுட்டாங்க. அதன் பிறகு அவங்க அப்பா நான் உங்ககிட்ட முன்னாடி மாதிரியே பேசுவேன்னு சொல்லி நான் உன்னை எந்த இடத்துக்குலாம் கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேன், உன் கணவர் என் இடத்துல இருந்து அந்த மாதிரி கூட்டிட்டு போவாரு, நீ உயர்ந்த நிலைக்கு வருவேன்னு சொல்லி ரொம்பவே கண்கலங்கி அழுதிருந்தாரு. அதன் பிறகு நம்ம சூப்பர் Singer மேடையிலேயே LINCY DIANA அவர்களுக்கு ஒரு திருமணம் போல பெரிய கொண்டாட்டம் நடத்த அங்க இருந்த எல்லாருமே அதை பார்த்து ரொம்பவே கண்கலங்கி அழுது இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இப்போ ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வாங்குற LINCY DIANAவை பத்தியும் அவங்களுடைய அசத்தியமான பாடல் திறமை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த Wedding Hits Round ல உண்மையிலேயே அவங்க திருமணம் சூப்பர் Singer மேடையில நடந்து அதை ஒட்டுமொத்த அரங்கத்தை கண்கலங்க வச்சதை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.